ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து மீல் மேக்கர் நல்லா 65 மசாலாலாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். அடுப்புலையும் கொஞ்சம் போட்டு நல்லா வேக பொரிச்சுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா செவக்க செவக்க வறுக்கணும். ரொம்ப கருப்பாக இல்லாமல் நார்மலாக எடுத்துருவேன். இங்கே கழனி தண்ணியில் ரசத்துக்கு ஊற வச்சுருக்கேன். அரிசி கழுவுன தண்ணியில் அடுப்பில் உல வச்சுருக்கேன். அரிசியும் முன்னாடியே போட்டு ஊற வச்சாச்சு. இது நல்லா ஊறின உடனே நம்ம உலையில் போட்டுடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி ரசத்துக்கு நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே சாதம் வடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி மீல் மேக்கர் பொரித்து வச்சுட்டேன். இன்றைக்கி மதியான சமையல் ரசம் ரைஸ் மீல் மேக்கர். அதை அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரசம் சாதமும் மீல் மேக்கரும் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் மதியான சாப்பாடு என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.